Hello aspirants, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th ஸ்டாண்டர்டோட பிரித்து எழுதுக. நியூ புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுகவும் ஓல்டு புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுகவும் பார்க்கலாம். நியூ புக்கில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஒரு 5 தான் இருக்கும். ஓல்டு புக்கில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பேசு, தமிழ் கூட்டல் பேசு, தமிழ் பேச்சு, தமிழ் கூட்டல் பேச்சு, கைகள், கை கூட்டல் கள், பூக்கள், பூ கூட்டல் கள், கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஓகேங்களா? நியூ புக்கில் இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து ஓல்டு புக் பார்க்கலாம். தாமுள, தாம் கூட்டல் உள, விளையாட்டுடையார், விளையாட்டு கூட்டல் உடையார், அழகிலா, அழகு கூட்டல் இலா, செவிக்குணவு, செவிக்கு கூட்டல் உணவு, சுவை உணரா, சுவை கூட்டல் உணரா, வாயுணர்வு, வாய் கூட்டல் உணர்வு, காட்சி, கான் கூட்டல் சி. இது நோட் பண்ணிக்கோங்க. தந்துய்மின், தந்து கூட்டல் உய்மின், வில் எழுதி, வில் கூட்டல் எழுதி, பூட்டுமின், பூட்டு கூட்டல் மின், மறுப்பூசி, மறுப்பு கூட்டல் ஊசி, மார்போலை, மார்பு கூட்டல் ஓலை, எமதென்று, எமது கூட்டல் என்று, மொய்யிலை, மொய் கூட்டல் இலை, வாயினீர், வாயின் கூட்டல் நீர், வெந்துலர்ந்து, வெந்து கூட்டல் உலர்ந்து, காடிதனை, காடு கூட்டல் இதனை, கருமுகில், கருமை கூட்டல் முகில், வெண்மதி, வெண்மை கூட்டல் மதி, எழுந்தெதிர், எழுந்து கூட்டல் எதிர், அறிவுண்டாக, அறிவு கூட்டல் உண்டாக, நாத்தொலைவில்லை, நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை, பிணிநோயுற்றார், பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றார், இயல்பீராறு, இயல்பு கூட்டல் ஈ, ஈனா இரண்டுன்னு சொல்லுவாங்க, அது நோட் பண்ணிக்கோங்க, கூட்டல் ஆறு, நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி, எனக்கிடர், எனக்கு கூட்டல் இடர், தொழுதேத்தி, தொழுது கூட்டல் ஏத்தி, உண்டென்று, உண்டு கூட்டல் என்று, நல்லறம், நன்மை கூட்டல் அறம், ஒருவர்க்கு, ஒருவன் கூட்டல் கு, இது நோட் பண்ணிக்கோங்க, இழிவன்று, இழிவு கூட்டல் அன்று, சால்பென்னும், சால்பு கூட்டல் என்னும், ஈண்டினியான், ஈண்டு கூட்டல் இனியான், காண்டகு, கான் கூட்டல் தகு, சேவடி, செம்மை கூட்டல் அடி, இது நோட் பண்ணிக்கோங்க, இது நோட் பண்ணிக்கோங்க, வெவ்விருப்பாணி, வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, மற்றிரண்டு, மற்று கூட்டல் இரண்டு, குருசேற்றி, குருசு கூட்டல் ஏற்றி, தன்னறிய, தன் கூட்டல் அறிய, தவிப்பெய்தி, தவிப்பு கூட்டல் எய்தி, இத்தகைய, ஈ கூட்டல் தகைய, மனநலம், மனம் கூட்டல் நலம், இருப்பு முளை, இரும்பு கூட்டல் முளை, ஈண்டிவரே, ஈண்டு கூட்டல் இவரே, எடுத்துரைக்கும், எடுத்து கூட்டல் உரைக்கும், பங்கிட்டார், பங்கு கூட்டல் இட்டார், எழுதிட்டார், எழுத்து கூட்டல் இட்டார், என்றாகிடியமான, என்று கூட்டல் ஆகிடியம் கூட்டல் ஆன, ஆறளவு, அருமை கூட்டல் அளவு, கருங்கோல், கருமை கூட்டல் கோல், பெருந்தேன், பெருமை கூட்டல் தேன், குறுந்தொகை, குறுமை கூட்டல் தொகை. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஓல்டு புக்கில் இருக்கிறது முடிஞ்சிருச்சு. இது 9th ஸ்டாண்டர்டோடது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது எல்லாமே நோட் பண்ணி எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. மேபி டஃப்பாக கேட்கணும், இல்லை நம்மளை குழப்பணுன்றதுக்காக அந்த மாதிரி பிரித்து எழுதுகலாம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.